இன்றைக்கி மார்னிங்கில் டாஸ்கில் ஒரு அதாவது ப்ரமோவில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்திருப்பாங்க சௌந்தர்யா கிட்ட, யாருக்கு பதில் யார் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. முத்துக்குமரன் வந்து எல்லாரோட மண்டையும் கழுவுறாரு, அவருக்கு பதிலாக ஆனந்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க. பட் சௌந்தர்யாவுக்கு மறந்து போச்சு போல இருக்கு பாவம். ஆர்ஜி ஆனந்தியை எவிக்ட் பண்ணுறதுக்கு நாமினேஷனுக்கு அவங்க சொன்ன ரீசனே அதுதான், ஆர்ஜி ஆனந்தி ரொம்ப எல்லாரோட மண்டையும் கழுவுறாங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தியை ஓப்பனாக டைரக்ட் நாமினேஷனில் நாமினேட் பண்ணியிருந்திருப்பாங்க. இன்றைக்கி அதை மறந்துக்கிட்டு ஆர்ஜி ஆனந்திக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாச்சும் முத்துவை டவுன் பண்ணணுங்கிறதுக்காக முத்துக்கு பதிலாக ஆர்ஜி ஆனந்தி இருந்திருக்கலாம், நீங்கள் முத்துக்கு பதிலாக அவங்க இருந்திருக்கலாம்னு சொல்கிறது ஓகே, ஆனால் அதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ரீசன் சூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதே ரீசனை சொல்லி தான் நீங்கள் வந்து ஆனந்தியை நாமினேட் பண்ணீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரயான் வந்து உள்ளே வந்தவுடனே சொல்லியிருப்பாங்க, ஆனந்தி தான் வந்து எல்லாரையுமே வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பார். சொன்னது அவருக்கு கம்ப்ளீட்டாக மறந்து போச்சு. இன்றைக்கி அதே ரீசனுக்கு முத்துக்குமரனுக்கு பதிலாக ஆர்ஜி ஆனந்தி இருந்திருக்கலான்னு அவரும் சொல்கிறாரு. ரெண்டு பேருக்கும் சுத்தமாக மறந்து போச்சு போல இருக்கு. And one more thing, Vijay Vishal வந்து சேவ் கேம் ஆடுறாரு, அவருக்கு பதிலாக ஜெஃப்ரி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருப்பாங்க. பட் அப்படி சேவ் கேம் ஆடுறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் விஜய் விஷாலையே நாமினேட் பண்ணியிருந்திருக்கலாம். நீங்கள் தான் ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணீங்க. ஜெஃப்ரியை நாமினேட் பண்ணி நான் வந்து அந்த அழுததை பொய்ன்னு சொல்ல நாமினேட் பண்ணாங்க. சரி, வெளியே போகிறப்போ ஒரு ஃப்ரெண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அழுதாங்க, எல்லாம் ஓகே. பட் அதை ரீசனாக சொல்லி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் விஷாலையும் நாமினேட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.